நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan Samiyapan YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வாழையில் வந்து வாடல் நோய் வந்திருந்ததுங்க. அதுக்காக வந்து நம்ம சோதனை அடிப்படையில் இந்த மரத்துக்கு தான் நம்ம ஊசி மூலியமாக நம்ம வந்து ஸ்ப்ரே கொடுத்தோங்க. ஊசி போட்டிருந்தோம், வாழை மரத்துக்கு ஊசி போட்டோங்க. அந்த ஊசி போட்டதில் அந்த வாடல் நோய் நீங்கி மேலே வர்ற குருத்து பாருங்க, அதை பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, அடுத்தது எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக வந்துருச்சுங்க. அதான் அந்த இது எல்லாமே நீங்கிருச்சு. இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக முதல்ல அந்த வாடல் நோய் தான். இது நல்லாவே உங்களுக்கே தெரியும் கண் கூட இருக்கு. இந்த மரம் தான் நம்ம ஊசி போட்டதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மேலே உங்களுக்கே அந்த மரம் தெரியும். அதான் பார்த்தீங்களா, குருத்து வந்துருச்சு பாருங்கள். குருத்து வந்து மூணு இது நல்ல ஆரோக்கியமாக நல்ல திடகாத்திரமாக வந்திருக்குதுங்க. இப்போ அந்த வாடல் நோய் தாக்கம் சுத்தமாக இல்லைங்க. இல்லைன்னா வர வர அப்படியே மடங்கிரும், அப்படியே கருகி இதாயிருங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த மேலே அந்த வைரஸினுடைய தாக்கம் அந்த இலையெல்லாம் ஓட்டை போட்டிருந்தது இப்போ எல்லாம் நீங்கி நல்லா வருது. அதனால் எல்லாருமே இதை பயன்படுத்தி பயனடைங்க. இயற்கை விவசாயம் சிறந்ததுங்க. நஞ்சில்லாத உணவு நலமான வாழ்வு அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயம் செய்யணும். இயற்கை விவசாயிகளை ஆதரிங்க. இயற்கையை பாதுகாப்போம். நம்ம இயற்கையோடு ஒன்றி ஆரோக்கியமாக வாழ்வோங்க. நன்றிங்க.